இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா வந்து சாம்பியனாக மாறி இருக்காங்க. ஆனால் அதுக்கு பின்புலம் வந்து ஒரு வீரர் இருந்தார். அவர் வந்து பிளேவே பண்ணலை. ஆனால் பின்புலமாக இருந்து அந்த அணியை வெற்றி பெற வச்சாருன்னா உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக அது கௌதம் கம்பீர்னு சொல்ல முடியும். ஒரு கிரிக்கெட் மூளைன்னாக்கா இந்த மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி செம்ம மூளை யார்கிட்டையும் இருக்காதுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய லெஜண்டுன்னே சொல்ல முடியும். குறிப்பாக இந்தியன் அணி கண்ட மிக சிறப்பான வீரர்களை கௌதம் கம்பீரும் ஒருவர். அதிகமாக பேசப்படாத ஒரு வீரன் கூட சொல்ல முடியும். ஏன்னாக்கா பல்வேறு வந்து மற்ற வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவம் கௌதம் கம்பீருக்கு கிடைச்சிருக்கானா அது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதுக்கான மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னு நம்ம பார்க்கலாம்னா, அவர் வந்து ஒரு முன்கோபின்ற மாதிரி அவர் வந்து கோபம் அதிகமாக வரும்ன்றதும் அவருடைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமாக பேசப்படாததுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஆனாலும் கூட ஐபிஎல் போட்டிகளை விட்டுட்டு உலகக்கோப்பையில் இந்தியன் அணி வெற்றி பெறத்துக்கு 2 முறை காரணமாக இருந்தது கௌதம் கம்பீர்னாக்கா நம்ப முடியுதா? கண்டிப்பாக ஃபைனல் போட்டிகளில் வந்து T20 உலகக்கோப்பையில் பாகிஸ்தானுக்கு எதிரான வந்து அதிக ரன்களை குவிச்சிருப்பாரு அன்றைய போட்டியில். அதே நேரத்தில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு எதிரான 2012 உலகக்கோப்பையை இந்தியன் அணி ஜெயிக்கும் போதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரன் ஸ்கோரராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோனிக்கு வந்து பார்ட்னர்ஷிப் கொடுத்திருப்பார். இப்படிலாம் இருந்தபோது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோடைய கேப்டனாக மாறுறாரு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோட கேப்டனாக மாறி 2 முறை கோப்பையை ஜெயிக்கிறாரு. கோப்பையை ஜெயிச்சிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான அவருடைய அத்தியாயம், கிரிக்கெட் அத்தியாயம் முடியுது. முடிஞ்சவொடனே வந்து பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் நின்று எம்பியாவும் மாறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மென்டராக வந்திருந்தார். 2 முறை பிளே ஆஃப்ஸுக்கும் வர வச்சிருந்தாரு. இந்த முறை கொல்கத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு மென்டர் கோச்சாக வந்து அந்த அணியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் மாற்றினாருனாக்கா, சுனில் நரேன் போன வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக முறை ஓப்பனிங்காக பயன்படுத்த முடியல. ஆனால் வந்தவுடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நரேனை வந்து ஓப்பனிங் பயன்படுத்துவேன்றாரு. அதன் மூலயமா பல மேட்சுகளை வின் பண்ணாங்க. சுனில் நரேனை வச்சு பவுலிங் மட்டும் கிடையாது, பேட்டிங்லும் வந்து மிகப்பெரிய ஒரு அட்டகாசம் செஞ்சிருந்தார். அணியோட காம்பினேஷன் இப்படி தான் இருக்கணும்ன்றதால மிக தெளிவாக இருந்தார். அதில் அவர் எடுத்த மிகப்பெரிய ஒரு டிசிஷன் வந்து ஸ்டார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தது. 20 கோடிக்கு மேலே இவர் ஏன் எடுக்கணும், இந்தியன் பிளேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக பந்து வீச போகிறாரு, இவருக்கு ஏன் இவ்வளோ கோடி கொடுக்கணுன்றத அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிக ஏளனமாக பேசினாங்க. ஆனாலும் கூட குவாலிஃபயர் 1லேயும் ஆகட்டும் ஃபைனல்லையும் வந்து மிட்டில் ஸ்டார்க் எடுத்த அந்த 5 விக்கெட்டுகள் அவருக்கு 20 கோடி ஏன் கொடுத்து வாங்கினார் கம்பீர்ன்றதை மிக தெளிவாக புரிய வச்சிருக்கோம். அணியோட காம்பினேஷன் ஆகட்டும், தைரியமாக நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்றதாகட்டும், ஒரு போட்டியிலையும் அவங்க பயந்து விளையாடின மாதிரி எந்த ஒரு போட்டியுமே கிடையாது. அதனாலேயோ என்னவோ தெரியல, இந்த ஐபிஎல் சீசனில் ஒரு அசராத ஒரு அணியாக வந்து உள்ளே வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஒருவேளை கிட்டத்தட்ட மும்பை அணியாகட்டும் இல்லை சென்னை சூப்பர் கிங்ஸும் வந்து பிளே ஆஃப்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்திருந்தா ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் இருந்திருக்கா வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்னை சேப்பாக்கில் வந்து சிஎஸ்கே ஒரு சூப்பரான ஒரு தாக்குதல் ஆட்டத்தை கொடுத்துருப்பாரு. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தாக்குதலுமே கிடையாது. 11 ஓவரில் மேட்சை முடித்தாங்க. ஆனால் ஒரு வீரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு களத்துக்குள்ளே நிற்கிறாரு, ஒரு கேப்டனாக செயல்படுறாரு, அவர் எந்த அளவுக்கு முடியுமோ அதே மாதிரி ஒரு கோச்சாலேயும் முடியும்ன்றதையும் அவர் வந்து செஞ்சு காட்டியிருக்காருன்னு சொல்ல முடியும். கௌதம் காம்பீரோட காம்பினேஷன் கொல்கத்தாக்கு வந்த பிறகு வேற லெவலில் இருந்திருக்குன்னு சொல்றதுல யாராலையும் மறுத்து பேச முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா அணியோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமாக இருந்தது கம்பீரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து பிசிசிஐ அப்ரோச் பண்ணால் கண்டிப்பாக ஹெட் கோச்சாக மாறுன்றதை அவரே ஒத்துட்டு இருக்காரு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.